சமீபத்தில் அசோக் செல்வனுக்கும் கீர்த்தி பாண்டியனுக்கும் திருமணம் நடந்துச்சு. ரொம்ப அழகான திருமணம். அவங்களுடைய அந்த கல்யாண ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு ஒரு சில பேர் போட்ட கமெண்ட்ஸ் தான் முகம் சுளிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்னே நாங்கள் யோசித்தோம். நிறைய பேர் வந்து ashokselvan அளவுக்கு keerthipandiyan வந்து ஃபேராக இல்லை, ரொம்ப கருப்பாக இருக்காங்க, ஏன் இந்த பெண்ணை வந்து ashokselvan தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நியாயமாக பார்த்தா எனக்கு keerthipandiyan தான் ரொம்ப அழகாக தெரிஞ்சாங்க. அது வேற விஷயம், அதை விட்டுருவோம். ஆனால் கருப்புங்கிறது எந்த வகையில் அழகுல குறைந்த ஒன்றா மாறி இருக்கு? ஏன் நாம் வெள்ளையாக இருக்கிறது தான் அழகு அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தோம்? எப்போத்துலேருந்து பார்க்க ஆரம்பித்தோம்? கருமை அப்படிங்கிறத நம்ம அழகுல குறைந்த ஒன்றா எப்போ அளவிட ஆரம்பித்தோம்? அதுக்கான காரணம் என்ன? எல்லா விலங்குகளுமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரே நிறத்தில் ஒரே இனமாக தான் இருக்கு. ஆனால் மனிதர்கள் மட்டும் ஏன் வெவ்வேறு நிறங்களில் இருக்காங்க? அதுக்கான காரணம் என்ன? இது எல்லாத்தையுமே இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. keerthipandiyan மேலே உனக்கு என்ன அக்கறை, யாருக்குமே இல்லாத அக்கறை அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோவே போடுறேன். நம்ம முதல் முதல்ல Big Bang bogan ஆரம்பித்த சமயத்தில் வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் தேடி பார்த்தீங்கன்னா என்னடா இப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பாடி ஷேமிங்கிறத பண்ணியிருப்பாங்க, அதுவும் நம்ம கலரை வச்சு. ஆனால் நம்ம ஏன் கருப்புங்கிறத அழகுடைய அளவுகோலாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம்? கருப்பாக இருக்கிறவங்களை அழகுல கம்மியானவங்கள நம்ம ஏன் யோசிக்க ஆரம்பிக்கிறோம்? ஹீரோயின்ஸ் எடுத்தாலும் சரி, ஏன் கட்டிக்க போகிற பொண்ணாக இருந்தாலும் சரி, சுண்டுனா ரத்தம் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஏன் நம்ம யோசிக்கிறோம்? வெள்ளை நிறம் தான் அழகுக்கான அடையாளம், அதுதான்ப்பா பெஞ்ச் மார்க் அப்படின்னு நாம் எப்போ பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு தேடி பார்த்தோம்னா அதுக்கு உளவியல் ரீதியான வரலாறுங்கிறது இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல மனிதர்கள் ஏன் வேற வேற நிறத்தில் இருக்காங்க? இப்போ நீங்கள் ஜிராஃபி ஜீப்ராலாம் எடுத்தீங்கன்னா அது ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். நம்ம ஊர் எருமையெல்லாம் எடுத்தீங்கன்னா அதே ஒரே நிறத்தில் தான் இருக்கும். மயில் எடுத்தீங்கன்னா அது எல்லாமே ஒரே நிறத்தில் தான் இருக்கும். எப்போவாது ஜெனட்டிக்கலாக மியூட்டேட் ஆகி வேணால் நமக்கு வெள்ளை நிறத்தில் வேணால் ஒரு சில விலங்குகள் வந்து நமக்கு தென்படும். ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் வெவ்வேறு நிறத்தில் இருக்காங்க. இதே மாதிரி வெவ்வேறு நிறத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்குது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் அந்த நிறத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கான பாகுபாடோட நடந்துக்கிறான். சரி, மனிதர்கள் ஏன் ஒவ்வொரு நிறத்தில் இருக்காங்க? அதுக்கான காரணம் நம்மளுடைய தோல்ல இருக்கு. நம்மளோட தோல்ல மூணு லேயருங்கிறது இருக்கு. ஒன்று எபிடெர்மிஸ், அப்புறம் டெர்மிஸ், அப்புறம் ஹைப்போடெர்மிஸ். இதுல நம்ம தோலுடைய நிறம்ங்கிறத தீர்மானிக்கிறதுக்கான லேயருங்கிறது எபிடெர்மிஸ் தான். எபிடெர்மிஸ்ல ரெண்டு முக்கியமான செல் டைப்புங்கிறது இருக்கு. ஒன்று கெரட்டினோசைட்ஸ், இன்னொன்று மெலனோசைட்ஸ். இந்த கெரட்டினோசைட் செல்ஸ் தான் நம்மளுடைய தோலோட முதல் பகுதியை பிடிக்குது. நம்ம தோலில் எந்த ஒரு விஷயத்தால ஏற்படக்கூடிய முதல் கான்டாக்டுங்கிறது இந்த கெரட்டினோசைட்ஸில் தான் ஏற்படும்.
அதுக்கு அப்புறமா இருக்கிறது மெலனோசைட்ஸ். இந்த மெலனோசைட்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுதான் மெலனின். இந்த மெலனின் தான் நம்மளுடைய தோலின் நிறத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. இந்த மெலனின்ங்கிறது நம்ம தோலில் குட்டி குட்டியாக கிரெயின் மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய மெலனோசோம்ஸில் தான் இருக்கும். இந்த மெலனின் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் இப்போ புதுசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நிறைய வாட்டி ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படிங்கிற யோசனை கூட இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். கரெக்ட். எல்லா ஃபேர்னஸ் கிரீம் ஆட்லேயுமே இந்த மெலனின்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லியிருப்பாங்க. அந்த மெலனின்ங்கிறது இதுதான். இந்த மெலனின்ங்கிறது நம்மளுடைய தோல் நிறத்தை மட்டும் இல்லை, நம்மளுடைய தலைமுடி, உடல்ல இருக்கக்கூடிய முடி, ஏன் நம்மளுடைய கண்களுடைய நிறத்தை கூட இந்த மெலனின் தான் தீர்மானிக்குது. இந்த மெலனின்ங்கிறது ரெண்டு வகையில் இருக்கு. ஒன்று you melanin, இன்னொன்று ஃபியோ மெலனின். இந்த you melanin அதிகமாக இருக்கிறவங்க கருப்பு நிறத்துலையும் ப்ரௌன் கலர்லையும் இருப்பாங்க. அதே சமயத்தில் ஃபியோ மெலனின் அதிகமாக இருக்கிறவங்க மற்ற நிறங்கள்ல இருப்பாங்க. அதே மாதிரி இந்த you melanin கருப்பு நிற முடிகள் வளர்றதுக்கு காரணமாக இருக்கு. இந்த ஃபியோ மெலனின்ங்கிறது ரெட் colour அப்புறம் எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய முடிகள் வளர்றதுக்கு காரணமாக இருக்கு. சரி, இந்த மெலனின் அப்படிங்கிறது மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை, பல வகையான உயிரினங்களுக்கு இந்த மெலனின் அப்படிங்கிறது இருக்கு. இந்த மெலனின்ங்கிறது ஒரு சில பிரைமேட்ஸ் அவங்களுடைய உடல் டெம்பரேச்சரை சரியா மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு பயன்படுது. இன்னும் ஒரு சில உயிரினங்களுக்கு இந்த மெலனின் தரக்கூடிய நிறம்ங்கிறது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி கேமஃப்ளாஜ் ஆகிறதுக்கு உதவியா இருக்கு. அதே மாதிரி பறவைகளுக்கு, ஒரு சில விலங்குகளுக்கு தங்களை தனித்துவமா அடையாளப்படுத்திக்கக்கூடிய நிறத்தையும் இதே மெலனின் தான் தருது. அதனால மெலனின் அப்படிங்கிறது உலகத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எல்லா உயிரினங்களுக்கும் முக்கியமான ஒன்னாவே இருக்கு. சரி, இந்த மெலனின் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல்லையும் இந்த உயிரினங்களுடைய உடல்லையும் ஏன் இருக்கு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு காரணம் சூரியன். சூரியன் இந்த பூமியோட இயக்கத்துக்கு மட்டும் இல்லை, இந்த பூமி பந்துல வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் மிக அத்தியாவசியமான ஒண்ணு. சூரிய கதிர்களை எதிர்நோக்கி தான் இங்க ஒவ்வொரு நாளுமே எல்லா உயிர்களுமே கிடக்குது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்கள்ல அல்ட்ரா வயலட் கதிர்கள் அப்படிங்கிறதும் அதிகமா வரும். இந்த அல்ட்ரா வயலட் கதிர்கள்ங்கிறது ரொம்ப வீரியம் மிக்கது. எந்த அளவுக்கு வீரியம் மிக்கதுன்னா நம்மளுடைய உடலை துளைச்சிக்கிட்டு போய் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய செல்களையே டேமேஜ் பண்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த யூவி கதிர்கள். இந்த யூவி கதிர்கள் கிட்ட இருந்து நம்ம செல்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இயற்கையே தந்த ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான் இந்த மெலனின். இந்த மெலனின்ங்கிறது இந்த யூவி கதிர்கள் நம்ம செல்களை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு ஒரு ஷீல்டா நம்மளுடைய செல்கள்ல இருக்கக்கூடிய நியூக்ளியஸை பாதுகாக்குது. அதனால தான் நமக்கு இந்த யூவி கதிர்களுடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு ஏற்படாம நாம பாதுகாப்பா இருக்கும். இந்த யூவி கதிர்களுக்கு நம்மளுடைய உடலுங்கிறது அதிகமாக எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா ஸ்கின் கேன்சர் வரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய செல்கள் வந்து டேமேஜ் ஆகும். அப்படிங்கிறதுனால நமக்கான ஒரு இயற்கையான டிஃபென்ஸ் மெக்கானிசமாக தான் இந்த மெலனின் இருக்குது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு இந்த யூவி கதிர்கள் போதிய அளவுக்கு நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கலன்னா அதாலேயும் பல பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதும் உண்மை. சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த யூவி கதிர்களை ஏபிசி அப்படிங்கிற கேட்டகரியில பிரிப்பாங்க. இதுல இந்த யூவிபி கேட்டகரிங்கிறது நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. ஏன்னா அதால தான் நமக்கு விட்டமின் டி அப்படிங்கிறது கிடைக்குது. நம்ம உடலுக்கு போதிய அளவுக்கு விட்டமின் டி கிடைச்சாதான் நம்மளால கால்சியம் மாதிரியான சத்துக்களை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருந்து பிரிச்சு எடுக்க முடியும். அப்படி கால்சியம் மாதிரியான சத்துக்கள் போதிய அளவுக்கு நமக்கு கிடைக்கலன்னா நம்மளுடைய எலும்புகள்லாம் வீக் ஆயிரும். அதனால நம்மளுடைய உடலுக்கு தேவையான அளவுக்கான யூவி கதிர்களை அனுமதிக்கிற விதமாக தான் இந்த மெலனின் அப்படிங்கிறத இயற்கை நமக்கு வடிவமைச்சு தந்திருக்கு. நம்மளுடைய உலகத்துல மனிதர்கள் எங்கெங்க வசிக்கிறாங்களோ அந்தந்த நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு சூரிய கதிர்கள் அங்க கிடைக்குது, அதுல எந்த அளவுக்கான யூவி கதிர்கள் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த மெலனின்கிறது ரெண்டா பிரியுது. அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்த you melanin அப்புறம் ஃபியோ மெலனின். இப்படி அந்த மெலனின்கிறது ரெண்டு வகையா பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் மனிதர்களுடைய நிறமுங்கிறது மாற ஆரம்பிச்சது. இப்படி பார்க்கும்போது உலகத்துல எந்தெந்த நாடுகள்ல இந்த யூவி கதிர்கள் எவ்வளவு அதிகமா வருது, அது மனிதர்களுடைய நிறத்துல எந்த வகையான பாதிப்பையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சியை யாராவது பண்ணியிருக்காங்களான்னு ஒருத்தங்க தேடினாங்க. அவங்க பேரு நீனா ஜப்லோன்ஸ்கி. இவங்க ஒரு மிக முக்கியமான ஆந்த்ரோபாலஜிஸ்ட். மனிதர்களுடைய ஸ்கின் கலர்ல ஏன் இவ்வளவு மாற்றங்கள் இருக்கு, அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான வரலாறு என்ன அப்படின்னு ரொம்ப தேடி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்தவர்கள்ல முக்கியமானவங்க இவங்க தான். இவங்க இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டப்போ உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிறத்துக்கும் மெலனினுக்கும் இந்த யூவி ரேஸுக்குமான சம்பந்தம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான தெளிவான டேட்டாங்கிறது அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா அவங்க எதிர்பார்த்த டேட்டா இன்னொரு இடத்துல இருந்து அவங்களுக்கு கிடைச்சது. அது நாசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுடைய தொடக்கத்துல ஓசோன் லேயர்ல ஓட்டை விழுந்துகிட்டு இருக்கு, அதனால சூரிய கதிர்கள் ரொம்ப அதிகமான அளவுக்கு பூமியை தாக்குது, அது மனிதர்களுடைய செல்லை டேமேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல நாசா விண்வெளியில எந்த அளவுக்கு ஓசோன் லேயர்ல வந்து டிப்ளேஷன் ஏற்பட்டிருக்கு, அதால எந்த அளவுக்கு அதிகமா யூவி ரேஸுங்கிறது உள்ள வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற டேட்டாவை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டேட்டாவை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நீனா ஜப்லோன்ஸ்கியும் அவங்களுடைய கணவரும் உலக வரைபடத்துல எந்த அளவுக்கு யூவி ரேஸுங்கிறது எங்கெங்க பதிவாகுது அப்படிங்கிற ஒரு வரைபடத்தை உருவாக்குனாங்க. அப்போ பார்த்தப்ப தான் ஈக்குவேடாருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலப்பரப்புல அதிகமான அளவுக்கு யூவி ரேஸுங்கிறது சன்னிலிருந்து வந்து பதிவாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க.
இந்த நிலப்பரப்புல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே இந்த யூ மெலனின் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால தான் அவங்களுடைய நிறம்ங்கிறது அடர் பழுப்புலையோ இல்லை கருப்புலையோ இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. அதே சமயத்தில் ஈக்குவேடாருக்கு மேலே வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த யூ மெலனின்ங்கிறது அதிகமாக இல்லை, ஃபியோமெலனின்ங்கிறது தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் அவங்களுடைய நிறம்ங்கிறது மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா ஈக்குவேடாருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதிகளை வாழ்ந்த மக்களுக்கு யூவி ரேஸ் அதிகமாக படுறதுனால அதில் அதிகமான அளவுக்கு அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தேவையாக இருந்தது. அதனால தான் இந்த யூ மெலனின்ங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் ஈக்குவேடாருக்கு மேலே இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் இந்த யூவி ரேஸுங்கிறது அதிகமான அளவுக்கு வராததாலையும் அதோட அவங்களுடைய உடலுக்கு போதிய அளவுக்கான யூவி ரேஸ் தேவை அப்படிங்கிறதாலையும் இந்த மெலனினுடைய அளவுங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஃபியோமெலனின் சார்ந்த மக்களாக இருக்காங்க. அதனால அவங்களுடைய நிறம்ங்கிறது மாறி இருக்கு. சரி, ஏன் மனிதர்களுக்கு இந்த மெலனின் மாற்றம்ங்கிறது ஏற்பட்டுச்சு, எப்போ ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம தேடி பார்த்தோம்னா அதுக்கு நாம கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போகணும். கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் அதிகமாக ஆப்பிரிக்கால தான் இருந்தாங்க. அந்த சமயத்துல ஆப்பிரிக்க கண்டத்துல இருந்த நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய ரோமத்தை இழக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய தோலுங்கிறது நேரடியா சூரிய வெளிச்சத்துக்கு எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவங்களுடைய தோலுங்கிறது பாதிப்பை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கும். இதன் காரணமா அவங்களுடைய மெலனின்ங்கிறது யூ மெலனினா அதிகமா மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே கருமை நிறம் கொண்டவர்களாக தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால இருந்த அந்த மனித இனம்ங்கிறது மற்ற கண்டங்களுக்கும் மற்ற இடங்களுக்கும் இடம்பெயர ஆரம்பிச்சாங்க. அப்படி இடம்பெயர ஆரம்பிச்சப்பதான் அவங்க இந்த யூவி ரேஸ் அதிகமாக படாத இடங்களுக்கும் போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போய் வாழ ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்க இருந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த மெலனின்ங்கிறது ஃபியோமெலனின் கேட்டகரியா உருமாறி ஃபியோமெலனின் கேட்டகரி மக்களை உருவாக்க ஆரம்பிச்சது. இப்படிதான் மனிதர்கள் பல நிறங்கள்ல வெவ்வேறு இடங்கள்ல உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஆக நம்மளுடைய எவல்யூஷன்னால, நம்மளுடைய எக்ஸ்ப்ளோரேஷன்னால நாம போன இடங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய நிறம்ங்கிறது மாற ஆரம்பிச்சது. அவ்வளவுதான். ஆனா இது எப்போ அழகுக்கான ஒரு அளவுகோலா பெரிய அளவுக்கு மாற ஆரம்பிச்சதுன்னா கொலனைசேஷன் காலகட்டத்துல தான். அதுக்கு முன்னாடியே வெள்ளை நிறம்ங்கிறது ஒரு அழகுக்கான நிறமா பார்க்கக்கூடிய சூழல்ங்கிறது இருந்திருக்கு. ஏன் இப்போ கூட வெள்ளை கலர்ல மயிலை பார்த்தா தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவோம். வெள்ளை புளியை பார்த்தா தான் பா என்ன அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நார்மலா நமக்கு பக்கத்திலேயே இருக்கிறத பார்க்கறத விட வெள்ளை நிறத்துல ஏதாவது பார்த்தா ஒரு அட்ராக்ஷனுங்கிறது மனித மனத்துக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒன்று தான். அதனால தான் வெள்ளை நிற மல்லியை ரொம்ப விரும்பி நம்ம வைக்கிறோம். சங்க பாடல்களில் கூட மாநிறத்தை பற்றிய பாடல்கள் அதிகமாக இருக்கு. கருமை நிறத்தை போற்றக்கூடிய பாடல்கள்ங்கிறது குறைவாக தான் இருக்கு. தலைவனை இழந்து பசலை நோயில வாடக்கூடிய தலைவி தன்னுடைய மாநிறம் குறைந்து போயிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரியான அகநானூற்று பாடல்கள் தான் பெரிய அளவுக்கு இருக்கு. ஆக மாநிறம்ங்கிறது ஒரு அழகுக்கான அடையாளமா அப்பவே பார்க்கக்கூடிய விஷயமா இருந்திருக்கு. ஆனா வெள்ளை நிறம் இல்லை, மாநிறம். கருப்பு நிறத்துல கொஞ்சம் அடர்த்தி கம்மியா இருக்கக்கூடிய பழுப்பு நிறமான மாநிறத்தை தான் அந்த காலத்துல அழகுக்கான அடையாளமா நம்ம ஆளுங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த மாநிறத்தையும் கடந்துட்டு வெள்ளை நிறம் தான் இருக்கிறதுலே வசதி அப்படின்னு பார்க்கக்கூடிய எண்ணம்ங்கிறது நமக்கு காலனி ஆதிக்க காலகட்டத்துல தான் உருவாக ஆரம்பிச்சது. ஆங்கிலேயர்கள் உட்பட ஐரோப்பியர்கள் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தங்களுடைய காலனி ஆதிக்கத்துக்குள்ள கொண்டு வந்தப்போ அவங்களுடைய டாமினேஷனை காட்டிக்கிறதுக்காக தங்களுடைய நிறத்தை அவங்க பயன்படுத்தினாங்க. வெள்ளை நிறத்துல எங்களை கடவுள் படைச்சதே உங்களை ஆள்றதுக்காக தான். கருப்பா இருந்தீங்கன்னா நீங்க அடிமைகள் தான், எங்களுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு தான் இறைவனால் நீங்க படைக்கப்பட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டாவோட தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய தோரணை, அவங்களுடைய அதிகாரம் எல்லாமே அதை அடிப்படையா வச்சே நடந்துச்சு. வெறும் அதிகார தோரணை மட்டும் இல்லை, கற்றுத்தர பாடங்கள்ல கூட வெள்ளை நிறம் தான் ஒசத்திங்கிற மாதிரியான பாடல்கள்லாம் சேர்க்கப்பட்டுச்சு. My fair லேடிங்கிற மாதிரியான ரைம்ஸ் எல்லாம் சின்ன வயசுல படிச்சது ஞாபகம் வருதா? அந்த ஃபேருங்கிறது ஃபேர்னஸை குறிக்கும். வெள்ளையா இருந்தாதான் ஏன் அழகு அப்படிங்கிறத நாம சைக்கலாஜிக்கலா நமக்குள்ள எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்பவும் வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் வெள்ளை தான் இருக்கிறதுலே அழகுல சிறந்தது அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் மாதிரியான ஐரோப்பியர்கள் ஆட்சி செஞ்ச எல்லா நாடுகள்லையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றா மாறிடுச்சு. அதே மாதிரி எல்லா அளவுகோல், எல்லா மேக்கப் ஐட்டம் எல்லாமே வெள்ளை நிறத்தை சார்ந்த ஒன்றாவே மாற ஆரம்பிச்சது. கலை, இலக்கியம், சினிமா, டிவின்னு எதை எடுத்தாலும் வெள்ளை நிறம் தான் அழகுக்கான அடையாளம். வெள்ளை நிறத்தோடு உடையவங்களை தான் நம்ம அழகாக காட்ட முடியும், அவங்கள தான் போர்ட்ரே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை நோக்கி நம்ம நகர ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு உலகத்துடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் பழக்கம் கொண்டவங்களுக்கு தோதா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எதை எடுத்தாலும் ரைட் ஹேண்டில் செய்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஒரு லெஃப்டிக்கு தான் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதை இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி வெள்ளைத்தோல் கொண்டவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே உலகத்துடைய செயல்பாடுங்கிறது அதிகமாக இருக்குது. கருப்பு நிறம் கொண்டவர்களுக்கு தோதா இருக்கிற மாதிரியான செயல்பாடுங்கிறது குறைவாக இருக்குது. அதே மாதிரி ஒரு dark skin டோனில் ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா அவங்கள ஸ்க்ரீனில் அழகாக காட்டுறதுக்கு நிறைய லைட்டு தேவைப்படும், நிறைய கிமிக் செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான் பல கிரியேட்டர்ஸுடைய வாதமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ரஜினி, தனுஷ், விஜய், விஜய் சேதுபதி மாதிரியான மேல் ஆர்டிஸ்ட்டை, கருப்பாக இருக்கக்கூடிய மேல் ஆர்டிஸ்ட்டை ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கு அவங்க எந்த வகையிலையும் கஷ்டப்படுறதே இல்லை. சொல்லப்போனால் இன்னும் கஷ்டப்பட்டு கூட அழகாக காட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் ஃபீமேல்னு எடுத்தால் மட்டும்தான் கருப்புங்கிறது செட் ஆகாது அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லாருமே வந்துடுறாங்க.
ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உலகம்ங்கிறது வெள்ளை தோல் உடையவர்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, கருப்பு நிறம் கொண்டவர்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுறது இல்லை. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அழகு அப்படிங்கிறது எப்பவுமே பெண்களோட சேர்ந்த ஒன்றா தான் எப்பவுமே பார்க்கப்படுது. அதனால தான் மேல் ஆர்டிஸ்ட்டை எப்படி வேணால் காட்டிக்கலாங்கிற மனநிலைக்கு இருக்காங்க, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டை காட்டுறதுக்கு கஷ்டப்படணும்னு யோசிக்கிறாங்க. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஹீரோஸுக்கு பால் அபிஷேகம் பண்ணக்கூடிய இதே தமிழ்நாட்டில் தான் கருப்பு நிறத்தில் இருக்காங்கன்னு கீர்த்தி பாண்டியனை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே எந்த நிறமும் அழகுல குறைந்தது கிடையாது. அது கருப்பாக இருக்கலாம், வெள்ளையாக இருக்கலாம், மாநிறமாக இருக்கலாம், மஞ்சள் நிறமாக இருக்கலாம், எந்த நிறமாக இருந்தாலும் மனிதர்களுக்கு அந்த நிறம்ங்கிறது அழகை தரக்கூடிய ஒன்று தான். அதனால் தோலுடைய நிறத்தை அடிப்படையாக வச்சு அழகை அளவுகோல் செய்கிறதும் நிறவெறி காட்டுறதும் தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா we are all one under the sun. சரி, ஓகே வியூவர்ஸ், இதான் நம்மளுடைய தோல் நிறத்துடைய ஃபுல் டீட்டெயில். இது உங்களுக்கு புரிதலை கொடுத்துருக்கோம்னு நம்புகிறேன். நம்ம colour ஏன்டா இப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். டேய், நம்ம நிறம்ங்கிறது நமக்கு இயற்கை கொடுத்த வரண்டா அப்படின்னு அவங்கள பெருமையாக ஃபீல் பண்ண வைங்க. சரியா? சரி, ஓகே, இன்னைக்கான குசுக்கு வரும். நம்மளுடைய தோலுக்கான நிறம்ங்கிறது மெலனினால தான் நமக்கு ஏற்படுது. அந்த மெலனின்ங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிற விவரம்லாம் தெரியாமல் அவருடைய தோலோட நிறத்தை மாற்றியே ஆகணும் அப்படின்னு ஒருத்தர் பிளாஸ்டிக் சர்ஜரி அதிகமாக பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டார். இன்னும் ஒரு சில பேர் இல்லை இல்லை அவர் பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணலை, அவருக்கான ஸ்கின் ப்ராப்ளம் தான் அது, அதனால தான் அவருடைய கருப்பு நிறத்திலிருந்து வெள்ளை நிறத்துக்கு அவர் மாறிட்டாரு அப்படிங்கிற காரணத்தையும் சொன்னாங்க. ஆனால் எது உண்மைன்னு இன்னைக்கு வரைக்கும் அது தெரியாமல் ஒரு புதிராக தான் இருக்குது. இப்படி தன்னுடைய கருமை நிறத்திலிருந்து வெள்ளை நிறத்துக்கு மாறின அந்த செலிபிரிட்டி யார், அவருடைய பேர் என்ன? அவரை பற்றி ஏற்கனவே நாம் நம்மளுடைய வீடியோஸில் ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். Playlists ஐ தேடி பார்த்து கண்டுபிடிங்க. சரி, ஓகே, பை பஸ். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.